தேவனை விட மேம்பட்டவன் மனிதன், அதிலும் தமிழன். அவன் பொய் சொல்லுவானா? பொய் சொல்ல மாட்டான். அதுவும் ஒரு எழுத்தாளன். எழுத்தாளர்களுக்கு இருக்கிற தைரியம் இந்த உலகத்தில் யாருக்கு இருக்கிறது? ஒரு பேனா எத்தனையோ வரலாறுகளை மாற்றி அமைத்திருக்கிறது. பேனா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பேனா இல்லாத காலத்துல எழுத்தாணின்னு வச்சுங்க. ஏதோ ஒன்று, ஒரு எழுத்து ஒரு நாட்டையே, ஒரு தலையெழுத்தையே, ஒரு வரலாற்றையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்படி ஒரு எழுத்தாளன் சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய தமிழச்சி கதையை தான் இன்று நாம் கேட்கவிருக்கிறோம். தேவலோகத்துல சபை கூடியிருக்கு. அங்க கோபமா வராரு இளங்கோவடிகளார். தேவலோக சபையில இளங்கோவடிகளார் மிக கடுமையான கோபம், பல்ல நர நரன்னு கடிக்கிறாரு. அவருக்கு கோபம் நாரதர் மேல. ஏன்னா நாரதர் வந்து பூலோகத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறார். பூலோகத்துக்கு போயிட்டு வந்த நாரதர் தமிழ்நாட்டை பத்தி தாறுமாறா சொல்லியிருக்கிறாரு. ம் அங்க கற்பு இல்லை, உண்மை இல்லை, நேர்மை இல்லை, வறுமை இருக்கு, கலை இல்லை, பஞ்சம், பட்டினி, பசி, இவ்வளோ விஷயம் இருக்கு அங்க இருக்கு அப்படின்றாரு. இதை கேட்ட இளங்கோவுக்கு கடுமையான கோபம். நாரதன் மேல பயங்கர கோபத்தோட தேவேந்திரனை பார்த்து சொல்றாரு, இந்த நாரதனுக்கு நீங்க கடுமையா தண்டனை கொடுக்கணும் அப்படின்றாரு. நாரதன் சொல்றான், ஐயா நான் வந்து கண்ட காட்சியே கண்ட உண்மையை தான் நான் சொல்றேன். நான் போயிட்டு வந்தேன் பூலோகத்துக்கு, சஞ்சாரம் போயிட்டு வந்தேன். அந்த சஞ்சாரம் போயிட்டு வந்து பார்த்ததை சொல்றேன். இளங்கோ இதை மறுக்கிறாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? நான் என்ன பொய்யா சொல்றேன் அப்படின்னு இந்திரன் கேட்கிறாரு. சரி, நடந்தது தெளிவாக தான் சொல்லுங்களேன் அப்படின்றாரு. நான் நாரதர் சொல்றாரு, நான் மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டுல நீதி இல்லை, நேர்மை இல்லை, உண்மை இல்லை, ஆண்மையும் இல்லை, பெண்மையும் இல்லை, கற்பும் இல்லை, காதலும் இல்லை, விபச்சாரம் மலிந்து கிடைக்கிறது. மானமிழந்து, மதி இழந்து, வீரம் இழந்து, விவேகம் இழந்து கோழைகளாக தமிழர்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இப்படின்னு நாரதர் சொல்றான். இளங்கோவடிகளுக்கா கோபம் உச்சந்தலைக்கு ஏறுது. கற்பு இல்லையா கற்பு, தமிழச்சி கண்ணகி வாழ்ந்த தேசத்துல கற்பு இல்லை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்க என்ன அங்க சத்தம் அப்படின்னு கண்ணகி வரா. கண்ணகி வந்து சொல்றா, தேவேந்திரா, என் க கணவனை வந்து கொலை பண்ணாங்கல்ல, அன்னைக்கே நான் என்ன பண்ணிட்டேன், அநீதி எரிச்சிட்டேன், அக்கிரமத்தை எரிச்சிட்டேன், பொய்மையை ஒழிச்சிட்டேன். அதனால தமிழகத்துல கடைசியா ஒரு பெண்மணி இருக்கிற வரைக்கும் அங்க கற்பு நிலைநாட்டப்பட்டு இருக்கும். இது கண்ணகியினுடைய கூற்று. தேவேந்திரன் மறுபடியும் சிரிக்கிறான். நான் ஒன்றும் பொய் சொல்லலிங்க, நான் கண்டதை சொன்ன மறுபடியும் சொல்றேன், நீங்க வேணா தமிழகத்துக்கு போய் பாருங்களேன் அப்படின்னு உடனே இளங்கோவடிகளார் சொல்றாரு, ஆஹா, அந்த புண்ணிய பூமிய நான் போய் பார்க்க மாட்டேனா? எத்தனை நாள் தவம், எத்தனை நாள் ஏக்கம், ஐயோ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நானும் பூமிக்கு சஞ்சாரம் போயிட்டு வரேன் அப்படின்னு கண்ணகியும் இளங்கோவும் சஞ்சாரம் போறாங்க. பூமிக்கு வந்திருக்கிறாங்க. பூமிக்கு வந்து இறங்கி பார்த்தா மதுரை மாநகரம். மதுரை மாநகரத்துல வைகை ஆற்றங்கரையில வந்து இறங்கினோடனே அந்த மண்ணை தொட்டு ரெண்டு பேரும் வணங்குறாங்க தமிழ் மண். அந்த நேரத்துல ஒரு கோட்டையில ஒரு கொடியும் பறக்கல, எதுவும் பறக்கல, இவங்களை வராதன்னு வராதன்னு சொல்லல, அபாயத்தை இருக்கிற அபாயத்தை சொல்லல. ஆனா வந்து இறங்குனாங்க. அங்க ஒரே நாத்தம். என்னடா நாத்தம்? நாகரிகம் வளர்ந்துருக்கு இல்லையா, நதிகள்லாம் நாத்தம் அடிக்கத்தானே செய்யும். சாக்கடை வைகை ஆறு வற்றி இருக்குது, ஆனா முழங்கால் அளவுக்கு சாக்கடை ஓடுது, ஆற்றுல சாக்கடை ஓடுது. இதை பார்த்த உடனே மனம் துடிக்கிறார் இளங்கோவடிகளார். அந்த நேரம் பாலத்து மேல தட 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 தடன்னு ரயில் போகுது. கண்ணகி ஆச்சரியமா பாக்குறா, என்ன இது புது வகையான வாகனமா இருக்குன்னு. இளங்கோ சொல்றாரு, பார்த்தையா தமிழகம் சொர்க்க பூமி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது பாத்தீங்களா அப்படின்னு இளங்கோவடிகளார் சொல்றாரு. இத பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்க இன்னொரு சத்தம், விசில், போலீஸ்காரர் ஊதுற விசில். அங்க என்ன அங்க விடிஞ்சோம், இன்னும் உங்க வேலைலாம் முடியலையா, இன்னும் கிராக்கி பிடிச்சின்னு கிடைக்கிறியாமே நீனு, ஆ என்ன நினைச்சின்னு இருக்கிற, இன்னும் ஒன்றும் தீரலையா அப்படின்னு உடனே, யாரை பார்த்து என்ன பேசுகிறாய் அப்படின்னு கேட்கிறாரு இளங்கோவடிகள். ஓ, உங்களை பார்த்தாயா? இளங்கோவடிகள் சொல்றாரு, ஐயா நாங்கள் புனித யாத்திரைக்கு வந்திருக்கிறோம். இவள் என் சகோதரி கண்ணகி. கண்ணகி ஏன் கண்ணகி ஆ பூச்சிக்காரியை கூட்டுக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசுவ, நல்லா ஓடுறீங்கடா நீங்க, நல்லா போடுறீங்கடா குண்டை, வாங்க நடரா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு இளங்கோவடிகளார் கூப்பிடுறாரு. இளங்கோவடிகளார் சொல்றார், மரியாதையா பேசுங்க ஐயா. என்னடா மரியாதை, விடிய காத்தால கெராக்கி பிடிச்சின்னு கிடக்குற உனக்கு என்னடா மரியாதை அப்படின்றாரு. இப்ப கண்ணகியினுடைய கையை பிடிச்சி தர தரன்னு இழுக்கிறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. வீரனாச்சே, வீரமிகுந்த தமிழ் தேசத்தில் வாழ்ந்தவராச்சே இளங்கோவடிகள், சும்மா விடுவாரா? ஒரே அடி போலீஸ்காரனுக்கு, மயக்கம் போட்டு சுருண்டு விழுந்தான். அங்கிருந்து தப்பிச்சோன்னு போறாங்க. போயிட்டு மதுரை நகரை சுத்தி பார்க்கலான்னு போறாங்க. அங்க கலையம் இல்லை, ஒண்ணும் இல்லை. இரவு ஏழு மணி ஆச்சு. அங்க ஒரு மேடை போட்டிருக்கிறாங்க. அங்க ஒருத்தர் தமிழ் முழக்கம் பயங்கரமா பேசிட்டு இருக்கிறாரு. நான் எங்கள் நாட்டை மீட்காமல் விடமாட்டேன், தமிழ் தேசத்தை நான் காக்காமல் போக மாட்டேன் அப்படின்னு. இது வந்து கண்ணகி வாழ்ந்த பூமி, இது கம்பனும் திருவள்ளுவரும் இளங்கோவடிகளாரும் பல நீதிகளை சொன்ன பூமி அப்படின்ட்டு தமிழ்ல பறக்குது வசனங்கள். இதை பார்த்தவொடனே இளங்கோவடிகள் சொல்றாரு, ஐயோ நம்ம தப்பா நினைச்சிட்டுமே, தமிழ் இன்னும் சாகவில்லை, தமிழ் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தை யாரோ பிடித்து கொண்டிருக்கிறார் போல இருக்கிறது, அதனாலதான் இந்த நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு இந்த தமிழகத்துல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு பெண்மணி அங்க ஒரு தமிழச்சி எச்சி சோத்தை வழிச்சு திங்கிறா. அவ கூட ஒரு தமிழ் நாயும் தின்னுது. அவளோட வற்றி போன அந்த மார்புல ஒரு குழந்தை பாலை குடிச்சிட்டு இருக்குது. ஐயோ இது என்னடா கொடுமை இறைவா அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் நினைக்கிறார். இந்த நேரத்துல அந்த சபையில இருக்கிறவர் சரி பேசினாரு நல்லா தமிழறிஞர், அவரை போய் பார்த்து பாராட்டலாம். ஐயா வணக்கம், நானும் என் சகோதரியும் யாத்திரைக்காக வந்தோம் மதுரை நகருக்கு, உங்கள் தமிழை கண்டு வியந்தோம், உங்களை கண்டு நாங்கள் பெருமை அடைகிறோம் அப்படின்றாரு. அவரு ரொம்ப சந்தோஷம், நான் இங்க முனிசிபல் கவுன்சில்ல மெம்பரா இருக்கிறேன், என்னை பத்தி கேட்டு பாருங்க, யாரும் தெரியாதவங்களே இல்லை, சுதர்சனம்னு சொல்லி பாருங்க, யாரும் தெரியாதவங்களே இருக்க முடியாதுன்றாரு. இவர் பேசின பாதி இங்கிலீஷ் கலந்த தமிழ் புரியல இளங்கோவடிகளுக்கு. சரி இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு இரவு உங்க வீட்டுல தங்கிடலாமா அப்படின்னு இளங்கோவடிகள் கேட்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற இறங்க அவர் கண்ணகியை பாக்குறாரு. ஏம்மா உன் பேர் என்ன அப்படின்னாரு. கண்ணகி. கண்ணகியா, நல்ல தமிழ் பெயராச்சே. இளங்கோவடிகளுக்கு ஆச்சரியம், என்னடா இது, தமிழர்களுக்கு தமிழில் பெயர் வைப்பதில் என்னடா ஆச்சரியம் இருக்கிறது அப்படின்னு இளங்கோவடிகளார் யோசிக்கிறாரு. இல்ல, அவருக்கு உண்மை புரியல. தமிழர்களுக்கு தமிழில் பெயர் வைப்பது ஆச்சரியம் இல்லாம வேற என்னவா இருக்க போகுது? ஆச்சரியம்தான். அது இப்ப வந்து பார்த்தாங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுதப்பட்ட கதை. அப்பயே அப்படி நிலைமைன்னா இப்ப வந்து பார்த்தாங்கன்னா படு மோசம். டஷ்ஷு புஷ்ஷு குஷு இஷு புஷ்ஷு எல்லா புஷ்ஷு இஷு ஜா ஜோ ஜே எல்லாம் கலந்து தமிழ் பெயர்கள் மட்டும்தான் இன்னைக்கு நடமாடுது. ஒரு மராட்டிய மொழி பேரு, ஒரு இந்தி மொழி பேரு, ஒரு தெலுங்கு பெயர், இப்படி பல மொழி பெயர்களை வச்சுக்கிட்டு இது நாகரிக பெயர்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழை சுத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தா இளங்கோவடிகள் இங்க பார்த்த கணமே மாரடித்து இறந்திருப்பார். இரவு பத்து மணி ஆச்சு. சரி வைகை நதி பக்கம் ஒரு உலா போயிட்டு வருவோமே, எப்படி இருக்கு பார்க்கலாமே தன் இடிய இரவுல அப்படின்னு இளங்கோ மீண்டும் போறாரு. காலையில போலீஸ்காரன் மிரட்டினது அவருக்கு ஞாபகம் வந்துடுச்சு. மனசுக்குள்ள ஒரு பயம், நமக்கு மடியில கனம் இல்லை வழியில பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு இறங்கி போறாரு. போனா ஒரு சின்ன சந்து, சந்துல மூணு பெண்கள் நின்னுட்டு இருக்கிறாங்க. வேர்வையும் பவுடரும் கலந்த வாசனை அவங்க மேல இருந்து வருது. அம்மா வழி விடுங்க அப்படின்றாரு. அது அம்மாவா? மூணு பேர் பாத்தியா, யார் ஓகேன்னு சொல்லு. உடனே பக்கத்துல இன்னொரு மனுஷன் இன்னும் இம்மா நேரமா பாக்குறாரு.
இன்னொரு பொன் பெண்மணி சொல்றா, இருடி எல்லாம் ஏற இறங்க பார்த்து தான் ஐயா ஓகே சொல்லுவாரு, நீ பார் சார் அப்படின்ட்டு. என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு திரும்புறாரு இளங்கோவடிகள். அவர் கையை பிடிச்சு கொண்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு ஒரு பெண்மணி போறா. போன உடனே அவருக்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ அந்த பெண்ணிடம் கற்பு இல்லை, இவரிடம் காசு இல்லை. காசு இல்லாதனால உடனே அந்த இடத்துல இருந்து விரட்டப்படுறார். ஆஹா, என்னடா இது, ஒரு ஆண் மகனுக்கே இப்படி ஒரு நிலைமையா இந்த நகரத்துல, மதுரை மாநகரத்துல. சரி போய் ஆஹ் கண்ணகிக்கு என்ன ஆச்சுன்னு பாப்போன்னு போய் கதவை தட்டுறாரு. அந்த வீட்டு கதவை கத்துறாரு, ஐயா ஐயான்றாரு. கதவு திறக்கல. என்னடா இது, கதவு திறக்கலையேன்னு பாக்குறாரு. ஆனா உள்ள இருந்து பயங்கரமான ஒரு சிரிப்பொலி. அந்த சிரிப்பொலி எந்த சிரிப்பொலி தெரியுமா? மதுரையை எரித்தாலே கண்ணகி ஆணவம் கொண்டு கோபம் கொண்டு அந்த சிரிப்பொலி கேக்குது. அந்த என்னடா அந்த பழைய சிரிப்பொலி மீண்டும் கேக்குதே அப்படின்னு இளங்கோவடிகள் திரு திருன்னு முழிக்கிறாரு. கதவை உடைச்சிட்டு உள்ள போறாரு. போய் பார்த்தா அதே விரித்த கூந்தல், கையில சிலம்பு மட்டும்தான் இல்லை, ஆனா கண்ணுல நெருப்பு இருக்குது. விட்டா மருது மதுரைய இன்னொரு முறை எரிச்சிருப்பா இந்த கண்ணகி. இந்த இளங்கோவடிகள் பார்க்கிறாரு. அந்த கவுன் சுதர்சனம் கீழே ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்கிறாரு. ஆஹா, தமிழகத்தினுடைய நிலைமை இப்படியாடா இருக்கு, இப்படி ஒரு தேசமாக மாறி போச்சு, ஐயோவோ அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கண்ணகி அழைச்சிக்கிட்டு அவங்க வந்து எங்க இறங்குனாங்களோ அதே இடத்துல போய் நின்று, நாரதரே நீங்க சொன்னதெல்லாம் உண்மை, நான் தான் நான் உங்களை தப்பா சொல்லிட்டேன், நீங்க சொன்னது உண்மை, வாங்க போலாம் அப்படின்றாரு. வாங்க போலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அடிகளார்கிட்ட சொல்றாரு, நான் தான் குற்றம் பண்ணவர் அப்படின்னு அடிகளார் சொல்றாரு. நாரதர் சொல்றாரு, அடிகளாரே நீங்கள் சொல்வது தவறு, நீங்கள் சொல்லியது அந்த காலத்து உண்மை, நான் சொல்லியது இந்த காலத்து உண்மை, ரெண்டு பேரும் உண்மையை தான் சொல்லினோம். இன்றைய தமிழகம் இப்படி ஒரு அவல நிலையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாரதர் சொல்றாரு. இங்க நீதி இல்லை, நேர்மை இல்லை, கற்பு இல்லை, ஆண்மை இல்லை, வீரம் இல்லை, கோழைகளெல்லாம் வீரம் அப்படின்னு சொல்றான், பொய் சொல்றவன்லாம் பெரிய மனுஷனா இருக்கிறான். இப்படி ஒரு நிலைமையில தமிழகம் இருக்கு. அதுல இருந்து இன்று முன்னேறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இருக்க இருக்க மோசமா தானே போயிட்டு இருக்கு. அதையும் நாம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். தமிழ் பேர் ஆச்சரியமாக தானே பார்க்கப்படுது. அடிகளார் இந்த சொர்க்க பூமியை விட்டுட்டு கிளம்புறார். ஆனா பூமி தான் சொர்க்க பூமி. அவருக்கு நரகத்துல இருந்த மாதிரியான ஒரு விளைவு மனசுக்குள்ள ஏற்படுது. ஆனா கண்ணகி திரும்பி போல, எனக்கு இங்க இன்னும் நிறைய வேலை இருக்கு அப்படின்னு இந்த பூமியில நம்மளுடைய தங்கிடுறா. இப்படியாக இந்த கதையை முடிக்கிறார் ஜெயகாந்தன் அவர்கள். தமிழச்சி இந்த கதையில பாருங்க, இந்த தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, ஒரு காலத்துல எப்படி நீதி இருந்தது, நேர்மை இருந்தது, அறம் இருந்தது, இன்று எல்லாம் அறம் கெட்டு போய்விட்டது என்ற ஒரு கால கண்ணாடியாக நமக்கு இந்த கதை விளங்குகிறது. சிறுகதை மன்னன் சிறுகதை மன்னன் தான்.